Friends, good evening. இது வந்து ஃபிலோடென்ட்ரானில் ஹேங்கிங் வெரைட்டிஸு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃபிலோடென்ட்ரானும் இந்த மாதிரி இருக்காது. ஒரு 4-5 வெரைட்டிஸ் மட்டும் இந்த ஹேங்கிங் பாட்டில் போடுற மாதிரி கொஞ்சம் இருக்கும். அது என்னென்னு மட்டும் பார்க்கலாம். இது ஃபிலோடென்ட்ரானில் பிரேசில். ஸோ இது வந்து எல்லோ வித் க்ரீனில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய மதர் பிளான்ட்டையும் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். தென் வந்து இது வந்து மிக்கான்ஸு, ஃபிலோடென்ட்ரானில் மிக்கான்ஸ். இது ஒரு மாதிரி ஆரஞ்சு வித் ப்ரௌனில் ரொம்ப ஸ்மால் சைஸ் லீஃபாக ரொம்ப அழகாக இருக்கும். என்னோடய தண்டு பகுதியும் ரொம்ப தின்னாக இருக்கும், ஈஸியாகவும் க்ரோ ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நோட் கட்டிங்ஸ் போட்டிங்கனாவே அழகாக க்ரோ ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் நோட் கட்டிங்ஸ் போட்டது தான், அதிலிருந்து வளர்ந்தது தான் இவ்வளோ இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் இவ்வளோ நீட்டமாக வளர்ந்துருக்குது பாருங்கள். ஸோ அதனோட அந்த லீஃப் பாருங்கள், நோடு கட்டிங்ஸ் போட்டது கூட. ஸோ அழகாக இவ்வளோ நீட்டமாக வளர்ந்துருக்கு இல்லையா? ஸோ அடுத்த பிளான்ட் பார்த்திங்கன்னா இது லெமன் லைம், ஃபிலோடென்ட்ரானில் லெமன் லைமு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மணி பிளான்ட்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஹார்ட் லீஃபாக இருக்குது. நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பார்த்தாவே. ஸோ அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், இதனோட கலரும் இப்படி தான் ஃபுல்லாக ஒரு மாதிரி நியான் கலர் சொல்லுவோம் இல்லையா, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹார்ட் லீஃபில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த நியான் இருக்கும், நார்மல் ஹார்ட் லீஃப் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஹார்ட் லீஃப் வேரிகேட்டட். அந்த மாதிரி நான் எங்கிட்ட 3 வெரைட்டிஸ் இதே மாதிரி பேட்டர்னில் இருக்கும். இதெல்லாம் கூட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்கள், வேரிகேட்டட் ஹார்ட் லீஃப், ஹார்ட் லீஃப்லேயே வேரிகேட்டட் ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினது தான். இது வந்து தின்னாக இருக்குது. இதனோட தண்டு பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இவ்வளோ தான் வளர்ந்துருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வளர்ந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை கட் பண்ணி ப்ரொபகேஷன் போடலாம். ஸோ இது வருங்க, இந்த மாதிரி தான் வேரியேஷன், ஒயிட் அந்த மாதிரி வரும், க்ரீன் வித் ஒயிட் அந்த மாதிரி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நார்மலாக இருக்கக்கூடிய heart leaf. So heart leaf ஃபிலோடென்ட்ரான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நிறையா டைம் நான் இது வந்துட்டு வீடியோ ஷார்ட்ஸ்லையெல்லாம் போட்டிருப்பேன். அது பாருங்கள், அழகாக வளர்ந்துருக்குது. ஒரு கொடி மட்டும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் காஞ்சு போச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ணி நம்ம வந்துட்டு கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஸோ இதுதான் அது. ஸோ அந்த இடத்துல ஏன்னா காஞ்சு போச்சு. இது கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிறது வந்துட்டு நம்ம வந்து பதியம் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட இந்த மாதிரி கொடி இருந்ததுன்னா நோடு கட்டிங்ஸ் போட்டிங்கனாவே போதும், ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். புஷ்ஷியாகவும் இருக்கும், நிறைய வந்துட்டு பிரான்ச்சஸும் நிறையா வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம அது என்னோடய மதர் பிளான்ட் ஹார்ட் லீஃப் பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து பிரேசில், ஃபிலோடென்ட்ரானில் பிரேசில். இது வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கொடி தான், 2-3 கொடி வந்துட்டு அறுந்து போச்சு. ஹேங்கிங்லேருந்து உடஞ்சி பிஞ்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு ஆக்சுவலாக. ஸோ அது ஒரே ஒரு கொடி மட்டும் ரொம்ப நீட்டமாக வளர்ந்துருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்துட்டு நான் ஹேங்கிங்க்காக அந்த கயிறு வாங்கிட்டு வந்து ஹேங் பண்ணோம். ஆனால் ரொம்ப நீட்டமாக 5-6 அடி அந்த மாதிரி நீட்டமாக வளர்ந்துருக்குது. ஸோ ஒரு கொடி அறுந்து போச்சு, அதை மறுபடியும் நான் பதியம் போட்டு விட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக வளர்ந்துருக்குதுன்னு.